Hi friends, welcome to kurinji.com. இப்போ இந்த டைமில் பார்த்திங்கன்னா நமக்கு சர்க்கரைவள்ளி கிழங்கு அதிகமாக கிடைக்குங்க. சர்க்கரைவள்ளி கிழங்கு வச்சு நல்லா டேஸ்டியாக சூப்பரான ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இதுக்கு நான் ஒரு 1/4 கிலோ அளவுக்கு சர்க்கரைவள்ளி கிழங்கு எடுத்திருந்தேன். எப்பயுமே சர்க்கரைவள்ளி கிழங்கு வாங்கும்போது ரொம்ப பெரிய பெரிய கிழங்காக வாங்காமல் இந்த மாதிரி மெலிசாக இருக்கிற கிழங்கு வாங்கினீங்கன்னா டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போ இந்த கிழங்கை இட்லி பாத்திரத்தில் வச்சு வேக வச்சு எடுத்திருக்கேன். நல்லா ஒரு 5 நிமிஷம் அல்லது 10 நிமிஷம் வேக வச்சாலே இது வெந்து வந்துடும். இப்போ இது தோலை உரித்து எடுத்துக்கலாம். ரொம்ப சுவையாக இருக்குங்க. குழந்தைங்களுக்கெல்லாம் பிடிச்ச ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபியாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ தோல் நீக்கி எடுத்தாச்சு. இது கூட நமக்கு தேவையான அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி ஒரு 1/4 மூடி அளவுக்கு தேங்காய் துருவி சேர்த்துருக்கேன். ஒரு சிட்டிகை உப்பு சேர்த்துட்டு 1/4 ஸ்பூன் ஏலக்காய் தூள். நம்மளோட இனிப்பு டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி சர்க்கரை, வெல்லம், நாட்டு சர்க்கரை எது வேணால் சேர்த்துக்கலாங்க. நான் இன்றைக்கி சர்க்கரை சேர்த்துருக்கேன். இப்போ இதை நல்லா மசிச்சு எடுத்துக்கலாம். இப்போ நம்ம தேங்காய் துருவல், சர்க்கரை எல்லாமே சேர்த்து மசிக்கும் போது டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். கிழங்கு வந்து தண்ணி விட்டு வேக வைக்காமல் இந்த மாதிரி இட்லி பாத்திரத்தில் வச்சு வேக வச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து ரொம்ப தண்ணி விட்ட மாதிரி ஆகாது. கிழங்கு பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லா நமக்கு இந்த மாதிரி பிசைஞ்சு எடுக்கும்போது நல்லா கெட்டியாக வரும். இப்போ இதை வந்து நம்ம சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டி எடுத்துக்கலாம். இப்போ வர சர்க்கரைவள்ளி கிழங்குலாம் பார்த்திங்கன்னா அந்தளவுக்கு ஸ்வீட் இல்லை, இனிப்பு கம்மியாக தான் இருக்குது. நீங்கள் இந்த மாதிரி செய்து கொடுங்க. நம்ம வீட்டில் வந்து இருக்கக்கூடிய இட்லி மாவு வச்சு ரொம்ப சிம்பிளாக சூப்பராக இந்த ஸ்நாக்ஸ் பண்ணிடலாம். இப்போ இந்த மாதிரி நான் சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டி எடுத்துக்க போகிறேன். இப்போ இதை வந்து நீங்கள் எண்ணெயில் பொரித்து கொடுக்கறதுனாலும் பொரித்து கொடுக்கலாம். அல்லது எண்ணெயில் பொரிக்க விருப்பப்படாதவங்க இப்போ நம்ம ரெடி பண்ணுற மாதிரியே எல்லாமே செய்துட்டு குழிப்பணியார கல்லில் கொஞ்சமாக நெய் அல்லது எண்ணெய் தடவிட்டு நீங்கள் குழிப்பணியார சட்டியில் வச்சும் திருப்பி திருப்பி விட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். அதுவும் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ உருண்டை உருட்டி எடுத்து வச்சுட்டு இதுக்கு மேல் மாவு ரெடி பண்ணுறதுக்காக ஒரு கப் அளவுக்கு இட்லி மாவு எடுத்திருக்கேன். இட்லி மாவு பார்த்திங்கன்னா ரொம்ப புளிப்பில்லாத மாவாக எடுத்துக்கோங்க. இட்லி மாவோட திக்னஸுக்கு ஏற்ற மாதிரி அரிசி மாவு சேர்த்துக்கலாம். மாவு ரொம்ப தண்ணியாக இருந்ததுன்னா அதுக்கேற்ற மாதிரி அரிசி மாவு சேர்த்துக்குங்க. சேர்த்து இந்த மாதிரி மாவு வரணும். நம்ம சுஷியத்துக்கெலாம் மைதா மாவு கரைப்போம் இல்லைங்களா, அதே பதத்துக்கு கரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இதில் வந்து ஒரு ஒரு உருண்டையாக போட்டு கோட் பண்ணி நம்ம எண்ணெயில் போட்டுக்கலாம். மாவு நல்லா திக்காக கரைச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு எண்ணெயில் வந்து உள்ளே இருக்கிற அந்த ஸ்டஃபிங் வெளியே வராமல் இருக்கும்.
இது நம்ம இட்லி மாவில் சேர்த்துருக்கிறதுனால உப்பு எதுவுமே சேர்க்கல மேல் மாவுக்கு. அதே மாதிரி சோடா மாவும் சேர்க்கணுன்னு அவசியம் இல்லை. ஏன்னா வந்து நம்ம இட்லி மாவில் உளுந்து சேர்த்து அரைக்கிறதுனால நல்லாவே வந்து கிறிஸ்பியாக இருக்கும். ரொம்ப சிம்பிளான ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி தான். சாப்பிட்றதுக்கு டேஸ்ட் அட்டகாசமாக இருக்குங்க. கண்டிப்பாக அந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இது போட்ட உடனே கரண்டி வச்சு கலராதீங்க. நல்லா ஒரு நிமிஷம் வெந்ததுக்கப்புறம் திருப்பி திருப்பி விட்டு நல்ல ஒரு பொன்னிறம் வந்ததும் எண்ணெயிலேருந்து வடிகட்டி எடுத்துடலாம். பார்க்கவே ரொம்ப சூப்பராக குண்டு குண்டான நம்மளோட சர்க்கரைவள்ளிக்கிழங்கு சுசியம் ரெடி ஆகிடுது. இதே மாதிரி நீங்கள் மாவில் கோட் பண்ணிவிட்டு குழிப்பணியார சட்டியில் வச்சுட்டு நல்லா திருப்பி திருப்பி விட்டு வேக வச்சு எடுத்தாலும் ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ எல்லா மாவும் பொரிச்சு எடுத்தாச்சு. பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு. கண்டிப்பாக இந்த ஸ்நாக்ஸ் ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸோடு இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க.